குழந்தைகளுக்கெலாம் ரொம்பவே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான கேக் ரெசிபி செஞ்சுருக்கோம். அதுவும் எது வச்சு செஞ்சுருக்கோம் அப்படின்னா Oreo பிஸ்கட் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். இது சுலபமாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அவன் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற தோசைக்கல் வச்சு இதில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நம்ம Oreo பிஸ்கட் பாக்கெட் ரெண்டு எடுத்திருக்கோம். ஓரியோவில் சென்டரில் க்ரீம் இருக்கும்ல, அது மட்டும் நம்ம தனியாக ஒரு பவுலில் மாற்றிட்டு பிஸ்கட் எல்லாத்தையும் ஒரு பவுலில் வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு பேக்கெட்டில் இருந்த பிஸ்கட்ஸையும் க்ரீமையும் நம்ம தனித்தனியாக இப்போ செப்பரேட் பண்ணியாச்சு. கேக் செய்கிறதுக்காக பிஸ்கட்டை வந்து இப்போ வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம செப்பரேட் பண்ணி வச்சுருக்க பிஸ்கட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட காய்ச்சாத பாலாக ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து அதை இப்போ சேர்த்துருக்கோம். கூடவே பேக்கிங் பவுடர் ஒரு ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் கேக் வந்து நமக்கு நல்லா வந்து ஸ்மூத்தாக வரும். கூடவே ரெண்டு முட்டை மட்டும் நம்ம உடச்சி ஊற்றிக்க போகிறோம். இது கூட நீங்கள் சுகர் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுகர் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு நாங்கள் ஹனி சேர்த்துக்கிட்டனால. உங்ககிட்ட ஹனி இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போவே சுகரும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி டெக்ஸ்சரில் வந்து நமக்கு கிடைக்கும். இதை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சிட போகிறோம். இப்போ ஒரு பவுலில் நம்ம பட்டர் க்ரீம் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து எல்லா மார்க்கெட்லேயுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. அதை வந்து நம்ம விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு க்ரீம் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது கூடவே நம்ம ஓரியோ பிஸ்கெட்லேருந்து எடுத்து வச்சுருக்க க்ரீம் எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட ஹேண்ட் விஸ்க் இருக்கும்ல, அது வச்சு கூட நம்ம ஈஸியாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சாஃப்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கிறக்காண்டி தான் இந்த மாதிரி பீட்ரு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஊற்றி வச்சிருந்த அந்த கேக் மிக்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா இது எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தோசைக்கல்லை வந்து ஊற்ற போகிறோம். அதுக்காக ஒரு தோசைக்கல் வச்சாச்சு. அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் அந்த கேக் மிக்சர் எடுத்து அதை தோசைக்கல்லை ஊற்றிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. நம்ம கொஞ்சம் டைம்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு சைடும் நமக்கு ஈவனாக வேக விடணும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு சைடுமே ஈக்குவலாக வெந்து வந்துடும். இப்போ நமக்கு கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு குழிக்கரண்டியாக ஊற்றி நம்ம கேக் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போது ரெண்டு பீஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் எடுத்து அதில் சென்ட்ரு பார்ட்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீமை வச்சுட்டு அதை வந்து ஃபுல்லாக நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும்.
இப்போ இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இன்னொரு பீஸ் கேக்கை வச்சு அதை நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். கார்னரில் லைட்டாக நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக இந்த கேக் வந்து ரெடி ஆயிரும். குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கேக் வந்து நீங்கள் வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக்கை இந்த மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக அவ்வளோ சூப்பராக வாங்கி விரும்பி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த கேக்கு. ஸ்டார்டிங்லேயே நம்ம பிஸ்கெட் அரைக்கும் போது கூடவே சுகர் சேர்த்து அரைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சுகர் வேண்டாம் பெரியவங்களுக்கு கொடுக்குறதா அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அந்த க்ரீமுக்கு பதிலாக மேலே வந்து தேன் மட்டும் ஊற்றி அப்படியே கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.